ஏனென்றால் எந்த நட்சத்திரத்திற்கும் தன் விதியை தாண்டி பயணிக்க தெரியாது. எந்த கோளுக்கும் தன்னுடைய இயற்பியல் விதியை தாண்டி நடமாடத் தெரியாது. விதிகளை உடைத்து ஒரு நட்சத்திரமோ கோளோ நடக்க தெரியாது, விதிகளை உடைக்க தெரியாது. மனிதன்தான் விதிகளை இடுவான், விதிகளை உடைப்பான். சட்டம் இடுவான், சட்டத்தை மீறுவான். அறிவின் எல்லை இதுவென்பான், அவனே தாண்டுவான். கடவுளை விட பெரியவன் மனிதன். கடவுளுக்கு விதி உண்டு, மனிதனுக்கு விதி கிடையாது. இந்த விதியற்ற இந்த போராளிதான் இந்த அட்டைப்படத்தில் இருக்கக்கூடிய மாமனிதன் என்று நான் கொண்டாடுகிறேன். நண்பர்களே, ஒரு செய்தி முதலமைச்சர் அவர்கள் அழகாக சொன்னார். அவர் இங்கே பேசிய பேச்சு என்பது வெறும் கவிதை வெளியீட்டு விழா பேச்சு மட்டுமல்ல. அவர் பேசிய பேச்சு சமூக அக்கறை உள்ள பேச்சு, செயல்படுகிற அரசினுடைய பேச்சு. இந்த கார்பன் இந்த உலகத்தில் கட்டுப்படாவிட்டால் எந்தெந்த நிலைமையை இந்த பிரபஞ்சம் சந்திக்கும் என்று அவர் கோடிட்டு விட்டு காட்டினார். நூற்று தொன்னூற்றி ஐந்து நாடுகள் கூடின பாரிஸ் மாநகரத்தில் ஒட்டுமொத்த உலகத்தின் புவி வெப்ப சூட்டை ஒன்று புள்ளி ஐந்து பாகை குறைக்க வேண்டும் என்று நூற்று தொன்னூற்றி ஐந்து நாடுகள் கூடி கையொப்பமிட்டன. கையொப்பமிட்டு விமானத்தில் ஏறிய போது கையொப்பத்தை மறந்து விட்டன. நாடுகளுக்கு போகிற போது கைகளையே மறந்து விட்டன. இந்த ஒன்னு புள்ளி ஐந்து விழுக்காடு கார்பன் புவிச்சூடு குறைக்கப்பட்டால் இந்த பூமியின் வெப்பநிலை கொஞ்சம் மாறக்கூடும். இன்னைக்கு இது புவி வெப்பநிலை தான் நெல்லையின் வெள்ளம், தென்காசி வெள்ளம், தூத்துக்குடி வெள்ளம், சென்னை வெள்ளம், இவை இயற்கைக்கு புறம்பானவை. பைத்தியம் பிடித்த மனிதன் சட்டையை கிழித்துக் கொள்வது மாதிரி பைத்தியம் பிடித்த வானம் மேகத்தை கிழித்துக் கொள்கிறது. ஒரே இடத்தில் கொட்டி தொலைக்கிறது. மேக உடைப்பு என்கிறார்கள். அதீதமான மழை, அதீதமான வெள்ளம். இந்த புவி வெப்பம் என்பது அதீதமான மழையை மட்டுமல்ல, அதீதமான வறட்சியையும் கொண்டு வரும் என்பதை மறந்து விடாதீர்கள். அதீத வெள்ளம், அதீத வறட்சி இரண்டும் புவிச்சூட்டின் விளைவுகள். இவைகள் யாரும் கையொப்பமிடவில்லை. வளர்ந்த நாடுகள் கார்பனை விற்று சம்பாதித்து விட்டு வர்த்தக சூதாட்டத்தில் வெற்றி பெற்ற பிறகு வளரும் நாடுகள் எக்கேடு கெட்டால் எனக்கென்ன என்று அந்த நாடுகள் கண்மூடிக்கொண்டன.
வளரும் நாடுகளான இந்தியா போன்ற நாடுகளும் கிழக்காசிய நாடுகளும் தான் இது குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. வளர்ந்த நாடுகளே, உங்களை பார்த்து ஒரு வார்த்தை, அறம் கூர்ந்து அருள் கூர்ந்து அந்த ஒன்று புள்ளி ஐந்து விழுக்காடு வெப்பநிலையை குறைப்பதற்கு உங்கள் கார்பன் வெளியீட்டு அளவை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று இந்தியாவின் தென்கோடியில் தமிழ்நாட்டின் தென்முனையில் இருந்து ஒரு கவிஞன் முதலமைச்சர் தலைமையில் உங்களுக்கு வேண்டுகோள் விடுத்தான் என்று குறித்துக் கொள்ளுங்கள். இது ஒரு கவிஞனின் குரல் அல்ல, மானுடத்தின் குரல், அழிய போகிற மனித இனத்தினுடைய குரல், வளரும் நாடுகளின் குரல், மூன்றாம் உலக நாடுகளின் குரல் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால்தான் இந்த பூமியை பாதுகாக்க முடியும். விஞ்ஞானிகளுக்கு ஒரு வார்த்தை, ஐயா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் வந்திருக்கிறார்கள், இன்னும் பல விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள் இந்த நாட்டில். அவர்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை, இந்த புவி வெப்பச்சூட்டை ஒழித்து வானத்தை சாந்தப்படுத்தி பூமியை காப்பாற்ற வேண்டும் என்றால் புதை படிவ எரிபொருள்களை விட்டு நீங்கள் வெளியேற வேண்டும். இதை தயவு செய்து பத்திரிகையாளர்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். நிலக்கரி, பெட்ரோல், இந்த இரண்டு புதைவடிவ எரிபொருள்களை கடந்து மனிதன் சூரிய சக்தியின் இயற்கை மின்சக்தியை கண்டறிந்தால் ஒழிய இந்த பூமியை நீங்கள் காப்பாற்ற முடியாது. ஜோ பைடனோ நெத்தன்யாகுவோ புத்தினோ இதற்கு கை கொடுப்பார்கள் என்று நான் கருதவில்லை. ஏனென்றால் கார்பன் அவர்களுக்கு காசு, கார்பன் அவர்களுக்கு வணிகம், கார்பன் அவர்களுக்கு முதலீடு. அவர்கள் நமக்காக தலையாட்ட மாட்டார்கள். இதற்கு எரிபொருளை மாற்று சக்தியை கண்டுபிடிப்பதற்கு இந்திய விஞ்ஞானிகள் முயல வேண்டும், உலக விஞ்ஞானிகள் முயல வேண்டும். கார்பனை அதிகமாக வெளியிடுகிற நிலக்கரி, கார்பனை அதிகமாக வெளியிடுகிற பெட்ரோல், இந்த இரண்டையும் தாண்டி இயற்கை மின்சக்தியை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு ஒரு வழிதான் உண்டு என்று விஞ்ஞானம் சொல்கிறது. பாலி சிலிக்கான் என்ற மூலப்பொருள் மட்டும் உபரியாக இருந்தால் இந்த உலகத்தை காப்பாற்றி விடலாம். ஆனால் இந்த சூரிய மின்சக்திக்கு தேவையான பாலி சிலிக்கான் என்ற மூலப்பொருள் தொன்னூற்றைந்து விழுக்காடு சீனாவில் மட்டுமே கிடைக்கிறது. இந்தியாவில் கிட்டாதா? தங்கத்தை தேடுகிற மனிதா, நிறுத்திவிடு, பாலி சிலிக்கான் தேடு. வைரத்தை தோண்டுகிற மனிதா, விட்டுவிடு, பாலி சிலிக்கான் தேடு. இந்த உலகத்துக்கு எது தேவையோ அதை தேடு. தங்கமும் வைரமும் தனிமனித சொத்துக்கள், பாலி சிலிக்கான் உலக பொது உடைமை சொத்து. அதை தேடு. அதை தேடி கண்டறிந்து இந்த உலகத்தை மீட்டெடு என்பதுதான் என்னுடைய கருத்தாக நான் வைக்கிறேன். ஒரு கருத்து ரொம்ப அழகாக முதலமைச்சர் அவர்கள் எனக்கு அடுத்த வேலையை ஒப்படைத்திருக்கிறார்கள்.
நான் ஒரு படைப்பை முடித்துவிட்டு கொஞ்சம் கலைத்துறைக்கு போவேன். அங்க சில ஆண்டுகள் பாட்டு எழுதுவேன். வயிறு இருக்கிறதல்லவா? இந்த கவிதைகள் எல்லாம் இதயத்துக்கு, பாட்டுதான் எனக்கு வயிற்றுக்கு. உங்கள் இதயத்தை, தமிழர்களின் இதயம் பட்டினி கிடக்க கூடாது என்று கருதுகிறவன் நூல் படைப்பான். தன் வயிறு பட்டினி கிடக்கக்கூடாது என்று கருதுகிற கவிஞன் பாட்டெழுத போவான். பாட்டெழுத போனால் இலக்கியத்திற்கு வேலை செய்ய முடியவில்லை, இலக்கியத்துக்கு போனால் பாட்டெழுத முடியவில்லை. இந்த இரண்டு குதிரைகளில் சவாரி செய்வது இயலாத காரியம். ஏதாவது ஒரு குதிரையில் தான் சவாரி செய்ய வேண்டும். இந்த படைப்பு எழுதுவது வானத்திலிருந்து எனக்கு ஒரு குரல் கேட்கும், இப்போது எழுது, இதோ உட்பொருள் உள்ளடக்கம். ஏதாவது ஒரு குயிர் சத்தத்தில் கேட்கும், ஒரு இடி ஓசையில் கேட்கும், ஒரு முட்டு உடைகிற சப்தத்தில் கேட்கும் அடுத்த பொருளுக்கான கவிதைக்கான உட்பொருள். அல்லது நதியின் சலசலப்பில் கேட்கும், ஒரு உள்ளடக்கம் வருகிறது எழுது என்று. ஒரு வானவில் கடந்து போகிற போது சொல்லிவிட்டு போகும். ஒரு பறவை என்னை பார்த்து கண்ணடித்து விட்டு